இன்று நீ யாரிடம் மாட்டிக்கொண்டு தவிக்கிறாய்? யோவான் சுவிசேஷம் 8வது அதிகாரம் 44வது வசனத்துல, சாத்தானே உங்களுக்கு தந்தை, உங்கள் தந்தையின் ஆசைப்படி நடப்பதே உங்கள் விருப்பம். தொடக்க முதல் அவன் ஒரு கொலையாளி. அவனிடம் உண்மை இல்லாததால் அவன் உண்மையை சார்ந்து நிற்கவில்லை. அவன் பொய் பேசும்போது அது அவனுக்கு இயல்பாக இருக்கிறது. ஏனெனில் அவன் பொய்யன், பொய்மையின் பிறப்பிடம் என்றார். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா, போற்றுகிறோம், புகழ்கிறோம் சுவாமி. ஏசப்பா, அன்றைய நாளிலேயே நீர் கூறிவிட்டீர், சாத்தானே உங்கள் தந்தை, அவனிடமே நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள், பிறந்து கொண்டு இருக்கிறீர்கள், ஒட்டி கொண்டு இருக்கிறீர்கள், அவனையே வழி நடந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்று கூறினீரே சுவாமி. ஏசப்பா, எங்களுடைய மாம்ச இயல்பை நீர் அறிந்து இருக்கிறீர் ஆண்டவரே. எங்களுடைய ஆத்ம பலகீனங்கத்தை நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. ஏசப்பா, அதன் நிமித்தமே நாங்கள் இன்று பொய்யை பற்றி கொண்டோம், அநீதியை பற்றி கொண்டோம், பலகீனத்தை பற்றி கொண்டோம், கண்ணீரை பற்றி கொண்டோம் ஆண்டவரே, குழந்தையில்லா தன்மையை பற்றி கொண்டோம் ஆண்டவரே, கடனை பற்றி கொண்டோம், வேலை இல்லாமல் தவிக்கிறோம், காசு இல்லாமல் தவிக்கிறோம் சுவாமி. ஏசப்பா, பொய்யை நாடி சென்றோம், சாத்தானை நாடி சென்றோம், செக்ஸை நாடி சென்றோம், பணத்தை நாடி சென்றோம், ஆடம்பர வாழ்க்கையை நாடி சென்றோம் ஆண்டவரே, கர்வத்தில் வாழ்ந்தோம் ஆண்டவரே. அதன் நிமித்தமே இன்று சோதனைகள் மேலே சோதனைகள் ஆண்டவரே, இன்று வேதனைகள் மேலே வேதனைகள் ஆண்டவரே. அப்பா, பெருமை வாழ்க்கை வாழ்ந்தோம், இன்று அவமானப்பட்டு கிடக்கிறோம் சுவாமி. ஏசப்பா, எந்த வகையிலுமே எங்களுக்கு நிம்மதி இல்லப்பா, எந்த வகையிலுமே எங்களுக்கு விடுதலை இல்லை ஆண்டவரே. ஏசப்பா, என் வாழ்க்கை சிதறி போய் விடுவோமோ, ஐயோ நான் என் கணவனை இழந்து விடுவேனோ, ஐயோ என் மனைவியை இழந்து விடுவேனோ, ஐயோ என் பெற்றோர்களை இழந்து விடுவேனோ, ஐயோ என் மகனை இழந்து விடுவேனோ, மகளை இழந்து விடுவேனோ, ஐயோ என் தொழிலை இழந்து விடுவேனோ, ஐயோ என்னுடைய கர்ப்பத்தை இழந்து விடுவேனோ என்று எத்தனையோ பிள்ளைகள் இன்று ஆண்டவரே அப்பா பயந்து போய் வாழ்கிறார்கள், பதட்டத்தோடு வாழ்கிறார்கள், கண்ணீரோடு வாழ்கிறார்கள் சுவாமி. ஏசப்பா, நீர் இருக்கையில எங்களுக்கு ஏன் ஆண்டவரே அப்பா இவ்வளவு பெரிய பயம்? அப்பா, இந்த வாழ்க்கையை உருவாக்கிய தேவன் நீர்தான், என்னை என் தாயின் கர்ப்பத்திலே வைத்த தேவன் நீர்தான் ஆண்டவரே. அப்பா நீர்தானே ஆண்டவரே என் தாயின் கர்ப்பத்திலிருந்து என்னை வெளியே எடுத்து வந்த தெய்வம் ஐயா. ஆண்டவரே, எனக்கு பெயர் சூட்டிய தெய்வம் நீர்தானே ஐயா. ஆண்டவரே, என்னை வழி நடத்திய தேவன், படிக்க வைத்த தேவன் நீர்தானே மாப்பா. இனி நான் ஏன் கலங்குவேன் ஆண்டவரே? அப்பா, அஸ்திவாரமாக நீர் என் வாழ்க்கையில இருக்கும்போது ஆண்டவரே இந்த உலகத்தை நோக்கி நான் ஏன் பயப்படணும்? ஆண்டவரே நீர் இருக்கையில ஆண்டவரே சாத்தான் என்னை எதுவும் செய்யாது சுவாமி. ஏசப்பா, இந்நாளிலே ஆண்டவரே நீர் மரணப்பட்டீர் ஆண்டவரே. இயேசுவே, இந்த சாத்தானின் நிமித்தம் எத்தனையோ குடும்பங்கள் அவதிக்குள்ளாய் இருக்கிறது ஆண்டவரே. எத்தனையோ குடும்பங்கள் ஆண்டவரை சிக்கி கொண்டு பயங்கர தடங்களோடு ஆண்டவரே ஒரு விஷயமுமே நடக்காமல் ஆண்டவரே அனுதினமும் நரக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் ஆண்டவரே. ஏசப்பா, இதோ இந்த வேளையில அப்பா உம்முடைய திருசிலுவையின் நிமித்தம் ஆண்டவரே அந்த சாத்தான்களை விரட்டுகிறோம், செய்வினை மாய மந்திர தந்திரங்களை விரட்டுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய ரத்தத்தை இந்த குடும்பத்தில தெளிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அபிஷேகத்தை பிள்ளைகள் மீது பொழிகிறோம் ஆண்டவரே. அப்பா ஆவியானவரோடு ஆண்டவரே நீரும் இறங்கி வாரும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தை ஆட்கொள்ளும் ஐயா. எந்த விதமான மாய மந்திரங்கள், தாயத்து தகடுகள் இதோ இந்த பிள்ளைகளை தாக்கி கொண்டிருந்தால் இப்பொழுதே இயேசுவே, இப்பொழுதே அப்பா ஏதேனும் தடங்கல்கள் ஆண்டவரே முன்னேற முடியாமல், தொழில் வளர்ச்சி இல்லாமல், குழந்தை பாக்கியம் இல்லாமல் ஆண்டவரே, சரித்திரங்கள் இல்லாமல் ஆண்டவரே, சந்ததிகள் இல்லாமல், நிம்மதி இல்லாமல் இந்த குடும்பத்தை எந்த ஒரு சாத்தான் ஆண்டவரை கெடுத்து கொண்டு ஆண்டவரை அழித்து கொண்டு ஆண்டவரே இந்த பிள்ளைகளுடைய நிம்மதியை கெடுத்து கொண்டு இருக்கிறானோ இயேசுவே உம்முடைய பரிசுத்த சிலுவையின் ரத்தத்தை இதோ இந்த பிள்ளைகள் மீது தெளிக்கிறோம் ஆண்டவரே, தெளிக்கிறோம் ஐயா. இயேசுவே விடுதலையை கொடுங்க ஆண்டவரே. அப்பா இப்பொழுதே விடுதலையை காணட்டும் இந்த பிள்ளைகள், வெற்றியை காணட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே சாபங்கள் ஓடட்டும், சாத்தான்கள் ஓடட்டும் ஆண்டவரே, தோல்விகள் ஓடட்டும் ஆண்டவரே, நிம்மதியில்லாத தன்மை ஓடட்டும், நோய்கள் ஓடட்டும், பலகீனங்கள் ஓடட்டும், கிட்டி பிரச்சனைகள் ஒளியட்டும் ஆண்டவரே. வருமானம் இல்லாமல் கஷ்டப்படுகிற பிள்ளைகள் மீது உம்முடைய ரத்தத்தை தெளிக்கிறோம் ஆண்டவரே. குழந்தை பாக்கியத்தை கொடுங்க ஐயா. இயேசுவே வேலையை கொடுங்க ஆண்டவரே, வருமானத்தை கொடுங்க ஆண்டவரே, பிள்ளைகளை படிக்க வைக்க ஞானத்தை கொடுங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அப்பப்பரியலத்தரா அலப்பரா சுதிகள் அந்நியலதரா அப்பப்ப நீ எல்லத்தனியலப்பரா சோதரையா. அப்பா உன் பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதியும் இயேசுவே. உம்முடைய ஆவியினால நிரப்பும், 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 நிரப்ப. ஒவ்வொரு குடும்பத்திற்கும், ஒவ்வொரு குடும்பத்திற்கும் உம்முடைய ஆவியை ஊற்றும், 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 ஊற்றும். சுகத்தை கொடு, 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 கொடும் ஆண்டவரே, கொடும் ஆண்டவரே. இயேசுவே நீங்க செல்லுங்க, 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 செல்லுங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சோஸ்திரம், சோஸ்திரம், சோஸ்திரம் ஆண்டவரே. எல்லா துதிகன மகிமை உமக்கே என்று அருமையான பிள்ளைகளை நம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்தில் சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது. நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களையும் தேவ பாதத்தில் சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம். எத்தனையோ அற்புதங்களை தேவனாகிய கர்த்தர் செய்து கொண்டிருக்கின்றார். அதே போல உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே பயங்கர கஷ்டங்கள், தீராத பிரச்சனைகள், இல்ல தீராத நோய்கள், இல்ல எதிர்பார்க்கிறது நடக்கவே மாட்டேங்குது, தள்ளி போய்கிட்டே இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் உங்களுடைய கருத்துக்களை நேர்த்தி திருப்பலியாக, அதாவது 1, 3, 5, 7, 9, 12, 30, 33 என்ற திருப்பலிகளை நீங்கள் எங்களிடம் அர்ப்பணிக்கலாம். ஒரே குருவானவர், அதாவது நான் எல்லா நற்கருணையிலும் திருப்பலியிலும் ஆராதனையிலும் நவநாளிலும் உங்களுக்காக உங்களுடைய சிறப்பு கருத்துக்களுக்காக இந்த ஜெப வழிபாட்டை அர்ப்பணித்துக் கொண்டிருப்போம். ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் உங்களுடைய பெயர்களை சொல்லி உங்க பிரச்சனைகளை சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிப்போம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக நாங்கள் கேட்கிற ஒரே ஒரு உதவி என்னவென்றால், இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனல் வளரவில்லை என்றால் எங்க ஃபாதர்ஸ் சொல்லுவாங்க, இவ்வளவு லைட்டை செலவு பண்ணிக்கிட்டு நெட் பேலன்ஸை போட்டுக்கிட்டு கேமரா ஆன் பண்ணிக்கிட்டு நீங்க இருந்து ஜெபிப்பது நல்லதில்லை, இது வளரல, பிள்ளைகளுக்கு மக்களுக்கு இது விருப்பம் இல்லை என்று சொல்லி இதை கட் பண்ணி விடுவார்கள், நிறுத்தி விடுவார்கள். அதனால் தெய்வ பிள்ளைகளே, தயவுசெய்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட அனுப்புங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய ஏழை எளிய பிள்ளைகளுக்கு தயவு செய்து உதவுங்கள். உங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கைகள், உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரெஸ்ஸுகள் இருந்தால் அது பத்தாமல் இருந்திருக்கலாம், இல்லை சின்ன கீறல் இருந்திருக்கலாம், சின்னதாக கிழிந்திருக்கலாம். நாங்கள் ஒட்டு போட்டு நாங்கள் வச்சுக்கிறோம், நீங்கள் அதை எங்களுக்கு அனுப்புங்கள் என்று அன்போடு வேண்டுகிறோம். அதை பரணிலையோ இல்லை வேஸ்ட் துணிக்கோ நீங்கள் போட்டிருப்பீங்க. அப்படி அதை வேஸ்ட் பண்ணாமல் தயவு செய்து அதை எங்களுக்கு தான் அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால், உங்களால் முடிந்தால் சோலார் பல்பு 1 2 ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். எங்களுடைய ஏழை எளிய குடும்பங்களுக்கு லைட்டு கிடையாது, ஃபேனு கிடையாது, கரண்டே கிடையாது, ரோடு கிடையாது, குடிசை தான். அந்த வீட்டிற்கு உங்களுடைய பெயராலே அந்த வீட்டில் விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். எல்லா வலிகளுக்கும் எல்லா நோய்களுக்கும் தயவு செய்து வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் 120 வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உண்மையுள்ள சக்தி வாய்ந்த சாத்தான்களை விரட்டுகிற எல்லா துஷ்ட ஆவிகளும் விரட்டுகிற வல்லமையுள்ள ஜபங்கள் இருக்கிறது. அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் எழுதி வைத்து சாத்தான்களை விரட்டிய ரகசிய ஜபங்களுடைய இந்த புத்தகத்தையும் நீங்கள் வாங்கி எல்லா கட்டுகளையும் உடையுங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.